மக்களே வணக்கம். ராமநாதபுரம் தாம்பரம் இடையே வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து ஒரு ஓவர் நைட் எக்ஸ்பிரஸ் ரெண்டு திசையிலும் இயக்கப்படுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த ட்ரெயினில் வந்து இப்போ சடனாக ஒரு மாற்றத்தை வந்து தெற்கு ரயில்வே செஞ்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெயின் வந்து ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டோட்டலாக நம்பர்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ என்னென்ன சேஞ்சஸ், என்ன மாதிரிலாம் அந்த ட்ரெயின் ரன் ஆக போகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Train number zero six zero five two Ramanathapuram Tambaram special train பார்த்தீங்கன்னா ராம்நாட்டிலேருந்து ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாயங்காலம் மூணு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையம் சென்றுச்சு. அதே மாதிரி மறுமார்க்கத்தில் train number zero six zero five one Tambaram Ramanathapuram சிறப்பு ரயிலானது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு ஐம்பது மணிக்கு ராமநாதபுரம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக ஓடுனுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து சடனாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க தெற்கு ரயில்வே. இந்த ட்ரெயினோட நம்பர்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கு. அது எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ train number zero six one zero three Tambaram Ramanathapuram special train ஆனது தாம்பரத்துலேருந்து செப்டம்பர் பத்தொம்போதுலேருந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் வியாழன், சனி, திங்கள் என வாரத்திற்கு மூன்று நாட்களும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one zero four Ramanathapuram Tambaram special ட்ரெயினானது September பத்தொன்பது முதல் அக்டோபர் ஒன்று வரைக்கும் ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் ஆகிய கிழமைகளில் காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு பதினொன்று பத்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையம் சென்று சேரும். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு ஓவர் நைட்டு ட்ரெயின் ஆகும், ராமநாதபுரத்துலேருந்து தாம்பரத்துக்கு டே டைம் ட்ரெயினாகவும் ரன் ஆக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா பழைய ட்ரெயினில் இருந்த ஸ்டாப் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த ஸ்டாப் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். எந்தெந்த ஸ்டாப் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன். செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ஸோ வைத்தீஸ்வரன் கோயிலெலாம் முன்ன நின்றுச்சு. இப்போ வந்து அந்த ஸ்டாப்லாம் எலிமினேட் பண்ணிட்டாங்க. இதோட கோச் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், ஏழு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பத்தொம்பது ஐசிஎஃப் கோச்சஸ் தான். ஸோ அந்த கோச் காம்போசிஷனில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அக்டோபர் ஒன்றுக்கு அப்புறம் இந்த ட்ரெயின் வந்து பெர்மனெண்ட் ஆயிரும். எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எஸ்ஆர் போட்ட ஒரு ப்ரொப்போசல். அந்த ப்ரொப்போசலில் நம்ம ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா one six one zero three, one six one zero four. இப்போ இதில் வந்து முன்னாடி வந்து ஜீரோ கொடுத்து ஸ்பெஷலாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்க போட்ட டைம் டேபிள். அந்த டைம் டேபிள் நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அந்த டைம் டேபிளில் என்ன டைமிங் இருக்கோ அந்த டைமிங்கில் தான் இந்த ட்ரெயின் வந்து இப்போ ரன் ஆக போகுது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் கண்டிப்பாக ஒரு ட்ரெயின் வேணும். அதாவது ஆப்போசிட் டைரெக்ஷனில் ட்ரெயின் வந்து இருந்துச்சு. அது யார் போட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வடக்கு ரயில்வே. அது எப்படின்னா ராணி கமலாபதியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வயா விருதாச்சலம் வழியாக ஒரு ரயில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெயின் வந்துச்சுன்னா நம்ம இங்கே வந்து ராமேஸ்வரத்துலேருந்து போகிறவங்களுக்கு ஒரு பக்கா ஓவர் நைட்டு கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து ஓவர் நைட் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து ராமே தாம்பரத்துலேருந்து மாலை புறப்படுது. அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு ட்ரெயின் மாலை புறப்பட்டு விருதாச்சலம் வழியாக சென்னை எழும்பூர் சென்றாலும் அல்லது சென்னை எழும்பூரை தாண்டி வேறு எங்கே சென்றாலும் இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கேருந்து தாம்பரம் ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ வந்து ராம்நாட்லேருந்து பத்து ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க. ராமேஸ்வரம் ஓப்பன் ஆகும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா அந்த டைம் டேபிளை டிஸ்பிளே பண்ணும்போது காமிச்சிருப்பேன், பத்து மணி கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ராம்நாத் தாம்பரம் ஓவர் நைட்லேயே வந்து ஃபுல்லாக வந்து வெயிட்டிங் லிஸ்ட் லாஸ்ட்டாக வந்து இந்த ட்ரெயினோட வெயிட்டிங் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் போயிருச்சு. ஸோ இந்த ட்ரெயினை வந்து ஒரு ஓவர் நைட்டாகவே ரன் பண்ணிவிட்டு நியூவாக ஒரு டே டைம் ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து திருச்சி விருதாச்சலம் வழியாக ஆப்ரேட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஃபார் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ். அதே மாதிரி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஓவர் நைட்டு ஓவர் நைட் இல்லாமல் வந்து ஒரு டே டைமும் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். நிறைய ட்ரெயின் வந்து வரும் பாம்பன் பாலம் திறந்ததுக்கப்புறம். ஸோ கண்டிப்பாக வந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஏதாவது ட்ரெயின் வரும். அதாவது நார்த்துலேருந்து வரலாம், இல்லைனா வந்து எங்கேருந்து வேணாலும் வரலாம். இந்த ட்ரெயினுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் கண்டிப்பாக வந்து ட்ரெயின் ஓட்ட தான் போகிறாங்க, ஓட்டாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கேருந்து டே டைமில் இருக்கும்போது அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து டே டைமில் ஏதாவது ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. வயா விருதாச்சலம் வழியாக விட்டால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் அந்த ட்ரெயின், ஏன்னா ரொம்ப ஷார்ட்டஸ்ட்டாக வந்துடும். ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ரெயினோட டைமிங்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, டே டைமில் ரன் ஆக போகுது அப்படிங்கிறத முடிந்தளவு மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஓவர் நைட்லேயே வந்து இந்த ட்ரெயினை வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணி காமிச்சிட்டோம். அதே மாதிரி டே டைம்லையும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க போட்டிருக்க டைம் டேபிள் பிரகாரம் அந்த ட்ரெயின் ரன் ஆக போகுது. ஓகே மக்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.